வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இதில் உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடவுளை வணங்குறவங்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒருத்தவங்க செல்வந்தராக இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னொருத்தவங்க ஏழ்மை நிலையில் இருக்காங்க, சிரமப்படுறாங்க. இது என்னதான் நம்ம கர்மா அது இதுன்னு சொல்லி நம்ம மனசை தேத்திக்கிட்டாலும் நான் சில விஷயங்களை சொல்ல ஆசைப்பட்றேன். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பொதுவாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்குது. ஒருத்தருக்கு பணப்பிரச்சனை, இன்னொருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் பற்றிய பிரச்சனை, இன்னும் சிலருக்கு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது. இப்படி லைஃப்பில் பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையவே கிடையாது. ஒரு மனிதன்னு பிறந்துட்டானா அவனுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனைங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் ஒருத்தன் எப்படி அந்த பிரச்சனையை கடந்து அவன் முன்னேறிட்டு இருக்கான், முன்னேற்ற எப்படி அந்த பிரச்சனையிலே உணர்ந்துக்கிட்டு இருக்காங்கிறது தான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு 5 லட்ச ரூபா கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அவருக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். இந்த 5 லட்ச ரூபா கடன் தீரணும்னு கடவுள்கிட்ட அவங்க வேண்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த 5 லட்ச ரூபா கடன் தீராது. அது அவருக்கு மேலும் மேலும் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதே சமயத்தில் கடவுள்கிட்ட வேண்டுறப்ப அவங்க பண வரவை வேண்டணும். அதாவது இப்போ அவருக்கு வருமானம் ஒரு 20,000மோ 30,000மோ வருமானம் இருக்குன்னா, மாதம் எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா வருமானம் வரும்னு கேட்கலாம். இல்லாட்டினா எனக்கு ஒரு 5 கோடி ரூபா பணம் வேணும்னு கேட்கலாம். இப்படி பெருசாக கேட்க தயங்கக்கூடாது. நம்மளோட அறிவை வச்சோ நம்மளுக்கான எக்ஸ்பீரியன்ஸை வச்சோ நம்மளோட லிமிட்டை வந்து நம்மளே வந்து ஷார்டன் பண்ணிக்கக்கூடாது. நம்ம கேட்குறத பெருசாக தான் கேட்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்சமும் சரி கடவுளும் சரி அது அல்ல அல்ல அது நிறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அது நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ லட்சக்கணக்கில் வருமானம் வந்துன்னு வைங்களேன், மாதம் ஒரு 5 லட்ச ரூபா வருமானம் வந்துன்னு வைங்களேன், இந்த 5 லட்ச ரூபா கடை வந்து அப்போ பெருசாக தெரியாது அவங்களுக்கு. அது ஒன்றும் பயமுறுத்த போகிறதில்ல. எதனால பயம் வருதுன்னா, நம்மக்கிட்ட வருமானம் கம்மியாக இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு அந்த பயம் வரும். எனவே கடவுள் முன் வேண்டுறப்ப உங்கள் பண கஷ்டம்னு சொல்லாமல் பணம் வேணும்னு கேளுங்க. ஏன்னா கடவுளுக்கு அதில் அந்த கஷ்டங்கிற வார்த்தை தான் விழுகும். கடவுளுக்கு வந்து கிராமர் தெரியாது. நம்ம கஷ்டங்கிறப்ப அந்த கஷ்டம் தான் நம்மளுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சார் கடவுள் முன்னாடி பணம் வேணும் அப்படின்னு கேட்டு பழகினோம்னா பணம் வரும். எப்படியாச்சும் ஏதோ ஒரு வழியிலேயாச்சும் அது நம்மளை வந்து சேரும். நிறைய பணக்காரங்களை பார்த்தீங்கன்னா அந்த பணம் சம்பாதிக்கான திறமையை அங்கே பெற்றிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க வேணுங்கிற பணத்தை அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிது. எனவே அடுத்த முறை கடவுள்கிட்ட வேண்டுறப்ப உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுன்ட்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கேட்டு பழகுங்க. கேட்டுட்டு நம்பிக்கையாக இருங்க. அது ஏதாவது வகையில் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி தான் இந்த உடல் ஆரோக்கியமும். எனக்கு இந்த வலி இருக்குது, கை கால் வலிக்குது, எனக்கு இந்த வியாதி இருக்குது, இந்த வியாதி அப்படின்னு நம்ம பேசுகிறப்பயே அந்த வியாதி தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வியாதியை நினைக்க நினைக்க அந்த வியாதி இருந்து நம்மளை துன்புறுத்திக்கிட்டே தான் இருக்கும். அந்த வியாதியை நினச்சி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஆரோக்கியத்தை கேட்கணும். நம்ம கடவுள்கிட்ட போகிறப்ப என்ன உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், என் உடம்பு ஃபிட்டாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், நான் நல்லா செயல்படணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கணும். அதில் நம்பிக்கையாக இருங்க. உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வியாதிகளை நினச்சா வியாதி பெருகும், ஆரோக்கியத்தை நினச்சா ஆரோக்கியம் பெருகும். நம்ம எதை நினைக்கிறங்கிறது நம்ம மனசு சம்மந்தப்பட்டது. அதை தான் வந்து இந்த கடவுளோ பிரபஞ்சமோ நம்மளுக்கு கொடுக்குது. அதே மாதிரி தான் உறவுகளும். உங்களுக்கு வேண்டாத மனிதர்களை பற்றி பேசுகிறதும் வேண்டாத மனிதர்களை பற்றி நினைப்பதும் அதிகமாக இருந்ததுன்னா உங்களை சுற்றிலும் உங்களுக்கு வேண்டாத மனிதர்கள் தான் அதிகம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மூலம் உங்களுக்கு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பதிலாக எந்த மனிதர் இருந்தாருன்னா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மனிதர்களை பற்றி சிந்திங்க. அவங்க தான் உங்களை சுற்றி அமைவாங்க. ஸோ நண்பர்களே, கடவுளுக்கு வேலையே நம்மளை சந்தோஷமாக வச்சு நம்மளை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறது தான் அவரோட வேலையே. ஸோ கேட்க வேண்டிய விஷயத்த பாசிட்டிவாக கேளுங்க, நேர்மறையாக கேளுங்க. பணம் வேணும், நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், இந்த மாதிரியே பாசிட்டிவாக கேட்டு அது கிடைக்கிறங்கிற நம்பிக்கையோடே இருங்க. அதை கடவுளும் பிரபஞ்சமும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். கடவுள்கிட்ட இந்த மாதிரி கேட்குறவங்க வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. இது கேட்க தெரியாதவங்க தவறாக கேட்டு அவங்க வாழ்க்கையில் சிரமப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு 21 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு நல்லா தெரிய வரும், ஒரு மாற்றமும் தெரிய வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு எல்லாம் சரியாக நடக்குது, எனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் கடவுள் சரியான நேரத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷனை மனசில் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அடிக்கடி சொல்லிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.